ஓம் சரவணபவாய.
முத்தத்தை உருட்டி நின்றாடுவார் கருணை பால் தயிர் நன்றாக தூவார். செடிமண் கூந்தல் அவியத்திலை செங்கோ செடிமண் கூந்தல் அவியத்திலைத்து எங்கோ அறிவழந்தனராய் பாடியாயரே அறிவழந்தனராய் பாடியாயரே. ஒரியை முற்றத்தே உருட்டி நின்றாடுவார் கருணை பால் தயிர் நன்றாக தூவார். உரியை முற்றத்தே உருட்டி நின்றாடுவார் கருணை பால் தயிர் நன்றாக தூவார். செடிமண் கூந்தல் அவியத்திலை தெங்கோ அறிவழிந்தனராய் பாடியாயரே அறிவழிந்தனராய் பாடியாயரே. ஒளியை முற்றத்தே உருட்டி நின்றாடுவார் கருணை பால் தயிர் நன்றாக தூவார். ஒளியை முற்றத்தே உருட்டி நின்றாடுவார் கருணை பால் தயிர் நன்றாக தூவார். செரிமன் கூந்தல் அவியத்திலைத்து எங்கோ அறிவழிந்தனராய் பாடியாயரே அறிவழிந்தனராய் பாடியாயரே.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் இப்பொழுது கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு நிகழ்ச்சியாக இப்பதிவினை பதிவு செய்கின்றோம். ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த திருப்பெருமந்தூர் அருகில் உள்ள ஒரு புண்ணிய பூமியாம் சுகம் தரும்பேடு என்ற கிராமம். இந்த புண்ணிய பூமியில் வேணுகோபால சத்யபாமா ருக்மணி சமேதா கிருஷ்ணர் கோயில் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. இதில் நவநீத கிருஷ்ண பாகவத பக்தர்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். அந்த நிகழ்ச்சியை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இயற்கை சூழ மண்வளம், நிலவளம், நீர்வளம் நிறைந்த இந்த பூமியில் வருண பகவான் வாழ்த்துக்களோடு அவர் வருண பகவான் வாழ்த்துகின்றார். கிருஷ்ணர் ஊர்வலமாக செல்கின்றார். இங்கு உருடி அடிக்கும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக வருண பகவான் வாழ்த்துக்களோடு நடைபெற்றது. இது போன்று முப்பது வருடத்திற்கு முன் நடந்ததாக சொல்லப்படுகிறது. வருண பகவான் வாழ்த்த உருடி இளைஞர்கள் அடித்து விளையாட கிருஷ்ணர் சத்யபாமா ருக்மணி வேணுகோபால் சமேதா கிருஷ்ணர் அவர் முன்னே காட்சி கொடுக்க ஆஹா, என்ன ஒரு ஆனந்தமான நிகழ்ச்சி நடந்தது. கிருஷ்ண ஜெயந்தி மிகவும் சிறப்பாக இங்கு கொண்டாடப்பட்டது. இந்த பூமியில் இந்த பூமியில் பொன்னைய சிவசக்தி பாலன் குடில் முருகனுக்கு அமைத்து இதையும் நாங்கள் நாங்கள் வணங்கி வருகின்றோம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.